வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Prabin, கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் வாரிசு சான்றிதழ் எடுக்க அலைஞ்சு திரியுதீங்களா? இனி அலையவே தேவையில்லை, ஈஸியாகவே வாரிசு சான்றிதழ் எடுத்துக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ungaludanstalin சொல்லிட்டு முகாம் நடைபெறுது. இந்த முகாமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வாரிசு சான்றிதழ் வேணும்னு சொன்னால் தேவையான டாக்குமெண்ட்டை நீங்கள் கொண்டு கொடுத்தா போதும். கொடுத்துட்டு நீங்கள் விண்ணப்பம் பண்ணாலே உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளாலே உங்களுக்கு வாரிசு சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஸோ இந்த வாரிசு சர்டிஃபிகேட்டு உங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னால் நீங்கள் போகும்போது என்னெல்லாம் டாக்குமெண்ட்டு கொண்டு போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இறந்தவருக்கு குடும்பத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா கூட உள்ளவங்க எத்தனை பேர் உண்டோ அவங்களுடைய ஆதார் அட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய டெத்து சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறந்தவருடைய ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அட்டை, இவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் கொண்டு ungaludanstalin முகாமில் போய் விண்ணப்பம் பண்ணால் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளாலே உங்களுக்கு அந்த வாரிசு சான்றிதழ் கிடைக்கும். இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.